Double Talk Media நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு குட் நியூஸ். அதாவது நம்ம thalapathi நடித்த janayagan படம் வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் வந்து எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிச்சுன்னு தெரியும். ஆனால் அந்த படம் வந்து பிரச்சனை இல்லை, அந்த படத்துக்கு பின்னாடி எவ்வளோ அரசியல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சென்சார் போர்டில் சர்டிஃபிகேட் கொடுக்காம ஜனவரி டுவெண்ட்டி ஒன் வரையும் ஜட்மெண்ட் இழுத்து வச்சுருக்காங்க. இதில் என்ன இப்போ குட் நியூஸ் அப்படின்னா, நம்ம thalapathi நடித்த ஜனநாயக படத்தோட தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இந்த வழக்கை வந்து அவசர வழக்காக எடுத்துகிட்டு நாளை இல்லை நாளை மறுநாள் கூடயும் விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம சைடாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பொங்கலுக்கே ரிலீஸ் ஆகலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸு அப்போ கூட ரிலீஸ் ஆகலாம். ஏன்னா இதுக்கு மேலேயும் இந்த படத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுல எந்த ஒரு பிரோஜனமும் இல்லைன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. மக்கள் எல்லாரும் விவரமாயிட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிட்டு, அதனால் மோஸ்ட்லி இந்த இந்த பொங்கல் அப்படி இல்லை அப்படின்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் கூடயும் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம thalapathi படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி தான் நம்ம thalapathi Pongal. எல்லாருக்கும் tvk வாரியர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ புதுசு புதுசாக ஏதோ ஒரு பொங்கலை உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. parasakthi பொங்கல், திராவிட பொங்கல் அப்படி இப்படின்னு. அந்த பொங்கல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம thalapathi பொங்கலை கொண்டாடுவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்பிக்கையோடு காத்திருங்க.